கோட்டையிருப்பு ஊராட்சிக்குட்பட்டது தேரேந்தல்பட்டி கிராமம். இங்கு எவ்வித அடிப்படை வசதியுமின்றி காணப்படுவதால் 50க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருந்த நிலையில் தற்போது 20 குடியிருப்புகள் மட்டுமே உள்ளன. 21ஆம் நூற்றாண்டில் வேறு கிரகங்களில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி மனிதன் குடியேற திட்டங்கள் வகுத்து வரும் நிலையில் ஒரு கிராமம் மக்கள் வாழ்வதற்கே தகுதியில்லா நிலையை எட்டியுள்ளது வியப்படைய வைத்துள்ளது. இதுவரை தெருவிளக்குகள் இல்லை, பேருந்து வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, ரேஷன் கடை இல்லை, அங்கன்வாடி இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை, குண்டும் குழியுமான சாலை, விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை, மற்ற கிராமங்களைப் போன்று குளியல் தொட்டி இல்லை என அடுக்கடுக்காக இல்லாமையை கூறும் கிராம மக்கள் தாங்கள் இந்தியன் என்று தெரிவது தேர்தலில் மட்டுமே என உள்ள குமுறலை வெளிப்படுத்துகின்றனர். பல வேதனைகளை தாண்டி 50க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் வாழ்ந்து வந்த நிலையில் அடிப்படை வசதிகளின்றி வாழ்வதை விட இடம்பெயர்வதே நல்லது என 30க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வீடுகளை காலி செய்துவிட்ட நிலையில் தற்போது 20 குடியிருப்புகளை சேர்ந்தவர்கள் மட்டுமே வாழ்ந்து வருகின்றனர். குடிநீர் தேவைக்காக வைக்கப்பட்ட சின்டெக்ஸ் தொட்டியும் சுமார் 6 ஆண்டுகளுக்கு மேலாக உபயோகம் இல்லாமல் கற்களும் குப்பைகளும் நிறைந்து காணப்படுவதால் ஒரு குடம் தண்ணீரை 20 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. ஏதேனும் அவசரத்திற்காக ஆம்புலன்ஸ் மற்றும் ஆட்டோக்களை அழைத்தால் குண்டும் குழியுமான சாலைகளில் வரமறுக்கும் ஓட்டுநர்கள் நீங்கள் மெயின் ரோட்டுக்கு வாருங்கள், அங்கு வந்து ஏறிக்கொள்ளுங்கள் என கூறி வர மறுப்பதாக மக்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். இக்கிராமத்திலிருந்து அங்கன்வாடிக்கு சுமார் 2 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும் என்பதற்காகவே குழந்தைகளை நேரடியாக 1ஆம் வகுப்பிற்கு அனுப்பி வைப்பதாகவும், அவ்வாறு பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளும் காட்டு வழியாக செல்வதால் பள்ளிக்கு சென்றார்களா இல்லையா என்பது கூட வீடு திரும்பினால்தான் தெரியும் என்று அச்சத்துடன் பெற்றோர் கூறுகின்றனர். சுமார் 30 ஏக்கர் விவசாயம் செய்யக்கூடிய தேரேந்தல்பட்டி கண்மாயை தூர்வாரக்கூட அதிகாரிகள் முன்வராததால் விவசாயம் கூட செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருப்பதாக வறுமையில் வாடுவதாக கிராம விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இப்படி பல்வேறு குறைகள் குறித்து அரசை அணுகினாலும் எங்களுக்கு எவ்வித உரிமைகளும் அடிப்படை தேவைகளும் கிடைக்கவில்லை என்பதால் நாட்டின் சுதந்திர தினத்தை புறக்கணித்ததோடு ஆகஸ்ட் 15 நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கூட விதியே என கலந்து கொண்டதாக வேதனை தெரிவிக்கும் அக்கிராம பெண்கள் அடிப்படை தேவைகளை செய்து தாருங்கள் என பஞ்சாயத்து கிளர்க்கிலிருந்து மாவட்ட ஆட்சியர் வரை மனு கொடுத்துள்ளதோடு போதாக்குறைக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமிலும் மனு வழங்கிய நிலையில் இதுவரை ஒரு முறை கூட எங்கள் ஊரை அலுவலர்களோ அதிகாரிகளோ யாரும் வந்து பார்க்கவில்லை என கவலை தெரிவித்தனர்.
எதுவுமே இல்லை. டோட்டலாக ஊரே ஒரு குப்பையாக தான் ஒதுங்கின மாதிரி இருக்கே ஒழிஞ்சு வேறு மற்றபடி எங்களுக்கு எந்த சலுகையுமே அவங்க செய்யவே இல்லை. எந்த வசதியும் இல்லை. ஒரு கிராம பஞ்சாயத்து மீட்டிங் சொல்லி நாங்கள் போகிறோம், அங்கே போய் ஒரு கோரிக்கையை சொல்லிட்டு வரோம், ஒப்பந்த கையெழுத்து போடும்போது எழுதி கொடுத்துட்டு கூட்டம் முடிகிற வரைக்கும் இருந்து அவங்களும் வாய் வழியாகவும் சொல்லிட்டு வர்றோம். அவங்க அந்த நாங்கள் சொல்லிட்டு வர்ற எந்த ஒரு செயலையுமே அவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரி கேம்ப்பு எங்கேயாச்சும் போட்டாங்கன்னா அங்கே போய் எழுதி மனு கொடுத்துட்டுலாம் வந்திருக்கோம். நிறையா இடத்துல 2-3 டைம் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் போய் சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவுமே இல்லை. ஒரு முறையாச்சும் வந்து ஊருக்குள்ளே பார்த்தா தான் என்ன குறை இருக்குது, என்ன பண்ணலாம், என்ன செய்யலாங்கிறத அவங்களுக்கும் புரியும்.
ரோட்டுக்கு வராங்க.
ஆனால் ஓட்டு கேட்டு வர்றதோட சரி, அதுக்கப்புறம் அவங்க ஜெயிச்சிட்டாங்களான்னு கூட எங்களுக்கு நன்றி சொல்லி கூட இந்த ஊருக்குள்ளே வந்ததில்லை. வந்தால் தானே அதோட குறைகளை சொல்ல முடியும். ஒரு குறைய போய் சொல்லணும்னாலும் கூட எங்களுக்கு பயந்து வருது. நாளைக்கு நாங்கள் அடித்தளமாக ஒரு விஷயத்துக்காக போனோம்னா கூட அது எங்களுக்கு அவங்க ப்ராப்பராக முடிச்சு கொடுக்க மாட்டாங்களோங்கிற ஒரு பயத்தினாலேயே.
5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எங்கள் குறித்து நினைவுக்கு வரும் அரசியல்வாதிகள் தேர்தலுக்கு பிறகு இப்படி ஒரு கிராமம் இருப்பதையே மறந்து விடுவதாகவும், கவுன்சிலரில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் வரை வெற்றி பெற்றதற்கு நன்றி சொல்லக்கூட எங்கள் ஊருக்கு வந்தது கிடையாது என அப்பாவித்தனமாக கிராம மக்கள் பேசினர். காட்டுவாசிகள் போல் வாழ்ந்து வருவதாகவும் குறைகளை சொல்லவும் பயமாக உள்ளதென தெரிவித்த கிராம மக்கள் தங்களுக்கு மயான வசதி இல்லை என்பதோடு மழைக்காலங்களில் இறந்தவர்களை மிகவும் சிரமத்தோடு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள இடத்தில் அடக்கம் செய்து வருவதாக குமுறுகின்றனர். சீமை கருவேல காட்டுக்குள் வசிக்கும் உங்கள் ஊரில் எப்படி பெண் கொடுப்பது, பெண் எடுப்பது என பலரும் சம்பந்தம் செய்ய வருவது இல்லை என கூறும் இக்கிராமத்தினர், இனியும் இந்த நிலை ஏற்பட்டால் இருக்கும் 20 குடும்பங்களும் தாய்மண்ணை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்படும் என வெறுப்பு மற்றும் வேதனையோடு தேரேந்தல்பட்டி மக்கள் செய்தியாளர்களிடம் பேசினர்.
உங்க ஊருக்கு விருந்தாளிகள் வந்து தங்குவாங்களா?
அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. இங்கே எங்கிட்டு இருப்பாங்க? கரண்ட்டுலாம் காட்டாட்டில் இந்த ரோடா இந்த ஊரில் பொண்ணு இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த காட்டுக்குள்ளே இருக்கா, இந்த காலத்துல யார் பொண்ணு எடுப்பா அப்படின்னு ஓடி முதல் நாள் வர மக்கான வர மாட்டேங்கிறாங்க. ரோடு எங்கிட்டு சுற்றி வர்றது, பாதையை சொல்லுங்கிறாங்க. இங்கிட்டு 10 கிலோமீட்டர் இங்கிட்டு போனால் கோட்டையூர் போகணும். எங்கே யார் பொண்ணு கேட்குறாங்களோ உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டுக்கிறாங்க. என்ன நம்ம இப்படித்தான் இருக்க, காட்டுவாசி மாதிரி இருக்க பூரா இங்கே யாரும் இருக்கிறா இல்லை. பூரா மதுரை, சென்னை, மெட்ராஸ் ஓடி போயிடுறாங்க. இந்த காட்டுக்குள்ள யார் இருக்கிறது, எந்த வசதியுமே இல்லை. என்னென்னு பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, எப்படி இருக்கிறது? கரண்ட்டும் இல்லை, ஒரு ரோடு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு பூரா ஓடுறா ஊரை விட்டு.
இந்திய குடியுரிமை பெற்ற இந்த குடிமக்கள் அரசின் பார்வையில் இருந்து தனித்து விடப்பட்ட நிலையில் இவர்களுக்கும் உதவிட அனைத்து அடிப்படை வசதிகளும் கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் வே. கலைவாணனுடன் நந்தகுமார்.